அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் நம்முடைய இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் நம்மிடத்தில் வாக்குகள் சேகரிப்பதற்காக நம்மிடத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக இந்தியா கூட்டணிக்கு ஏன் நாம் வாக்களிக்க வேண்டும் என்பதை அன்பு உறவுகள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் வாக்களிக்க போவதற்கு முன்பாக இந்த மோடி அரசாங்கத்தை வீழ்த்துவதற்காகவும் இந்த அடிமை எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிப்பதற்காகவும் நாம் வாக்குச்சாவடிக்கு சென்று நம்முடைய ஒப்பற்ற இந்தியா கூட்டணியினுடைய கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக அன்பு உறவுகள் ஒவ்வொருவரும் ஒரு உறுதியை ஏற்றுக்கொண்டு நாம் செல்ல வேண்டும். எதனால் என்றால் மோடியினுடைய இந்த அரசாங்கத்தில் பத்தாண்டு காலமாக மக்கள் பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் கொடுங்கோல் ஆட்சியாக, சர்வாதிகார ஆட்சியாக மாறிக்கொண்டு இன்னும் பல திட்டங்களை இந்த மோடி தீட்ட தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள். நீட் தேர்வை தீட்டியாகிவிட்டது. இன்னும் எண்ணற்ற நாசகர திட்டங்களை கொண்டு வந்து விட்டு இன்னும் முழுமைப்படுத்த வேண்டுவதற்காக அரசியலமைப்பு சட்டத்தை நாம் பெரிதாக மதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு இவர்கள் கொண்டு வருகின்ற மனு தர்மத்தை கொண்டு வந்து விடுவார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினார், அவற்றை வகுத்தார் என்ற ஒற்றை காரணத்திற்காக அதனை புறக்கணித்துவிட்டு மனு தர்மத்தை, குலக்கல்வி திட்டத்தை இதையெல்லாம் கொண்டு வந்து நாளைய தலைமுறையை நாசமாக்கி விடுவார் இந்த மோடி என்பதை கருத்தில் கொண்டு இந்த எடப்பாடி பழனிசாமியையும் மோடி அவர்களையும் புறக்கணிக்க வேண்டும் என்று கூறி அன்பு உறவுகள், ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இந்தியா கூட்டணியினுடைய ஒப்பற்ற சின்னமான கை சின்னம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.